Akilam media நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய உலக முக்கிய செய்திகள். முதலில் தலைப்பு செய்திகள். சட்டவிரோத குழுக்களின் குற்றங்களை கத்தார் கடுமையாக கண்டிக்கிறது. காசாவிற்கு நான்கு நாட்களுக்குள் உதவி வழங்கப்படாவிட்டால் மீண்டும் தாக்குவோம், ஏமனின் ஹவுதிகள் எச்சரிக்கை. இஸ்ரேல் ஹிஸ்புல்லா போருக்கு பிறகு லெபனானை மீண்டும் கட்டியெழுப்ப பதினோரு பில்லியன் டாலர்கள் தேவை. தெற்கு சூடானில் ஐநா ஹெலிகாப்டர் மோதியதில் ஒரு பணியாளர் மற்றும் சில வீரர்கள் உயிரிழப்பு. அல்-அக்ஸா மசூதியில் சுமார் தொண்ணூறாயிரம் பாலஸ்தீனியர்கள் முதல் ரமலான் தொழுகையை நிறைவேற்றியதாக தகவல். ஈரானிய அணுசக்தி திட்டம் குறித்து தெஹ்ரானின் தூதருடன் அமைச்சர் விவாதித்ததாக ரஷ்யா தெரிவிப்பு. சிரியாவின் அசாத் மீது மேலும் சொத்துக்களை முடக்க சுவிட்சர்லாந்து முடிவு. அடுத்த வாரம் அமெரிக்கா உக்ரைன் அமைதி கட்டமைப்பு குறித்த சந்திப்பை சவுதி அரேபியா வரவேற்பு. தொடர்பான விரிவான செய்திகள். சிரிய அரசாங்கத்திற்கான ஆதரவை மீண்டும் கத்தார் உறுதிப்படுத்தியுள்ளது. சகோதர சிரிய அரபு குடியரசில் சட்டவிரோத குழுக்கள் செய்த குற்றங்களையும் பாதுகாப்பு படையினர் மீதான தாக்குதல்களையும் கத்தார் அரசு கடுமையாக கண்டிக்கிறது. சிரிய அரசாங்கத்துடன் கத்தாரின் அசைக்க முடியாத ஒற்றுமையையும் நாட்டில் சிவில் அமைதி, பாதுகாப்பு மற்றும் ஸ்திரத்தன்மையை மேம்படுத்துவதை நோக்கமாக கொண்ட அனைத்து நடவடிக்கைகளுக்கும் அதன் ஆதரவையும் வெளியுறவு அமைச்சகம் உறுதிப்படுத்துகிறது. சிரியாவின் இறையாண்மை, சுதந்திரம், ஒற்றுமை மற்றும் பிராந்திய ஒருமைப்பாட்டிற்கான கத்தாரின் முழு ஆதரவையும் சிரிய மக்களின் சுதந்திரம், வளர்ச்சி மற்றும் செழிப்புக்கான அபிலாஷைகளை நனவாக்குவதற்கான அதன் உறுதிப்பாட்டையும் அமைச்சகம் மீண்டும் வலியுறுத்துகிறது. காசாவிற்கு உதவி விநியோகம் நான்கு நாட்களில் மீண்டும் தொடங்கப்படாவிட்டால் ஏமனின் ஈரான் ஆதரவு பெற்ற ஹவுதிகள் இஸ்ரேலிய கப்பல்கள் மீது தாக்குதல்களை மீண்டும் தொடங்குவார்கள் என்று ஹவுதி அமைப்பினரின் தலைவர் வெள்ளிக்கிழமை தெரிவித்துள்ளார். காசா பகுதிக்குள் உதவி நுழைவதை தடுக்க இஸ்ரேலிய எதிரி முதல் நான்கு நாட்களுக்கு பிறகு தொடர்ந்தால் மீண்டும் பின்னர் இஸ்ரேலிய எதிரிக்கு எதிரான எங்கள் கடற்படை நடவடிக்கைகளை நாங்கள் மீண்டும் தொடங்குவோம் என்று அப்துல் மாலிக் அல் ஹவுதி ஒரு தொலைக்காட்சி உரையில் குறிப்பிட்டுள்ளார். இவ்வாறு காசாவிற்கு நான்கு நாட்களுக்குள் உதவி வழங்கப்படாவிட்டால் மீண்டும் தாக்குதல்களை தொடங்குவோம் என்றும் ஏமனின் ஹவுதிகள் எச்சரிக்கை விடுத்துள்ளனர்.
பதினான்கு மாத இஸ்ரேல் ஹிஸ்புல்லா போரை தொடர்ந்து லெபனானின் மறுகட்டமைப்பு மற்றும் மீட்பு செலவு பதினோரு பில்லியன் டாலர்கள் என மதிப்பிடப்பட்டுள்ளது என்று உலக வங்கி தெரிவித்துள்ளது. இந்த போரில் லெபனானில் நான்காயிரத்துக்கும் மேற்பட்டோர் கொல்லப்பட்டனர். இது லட்சக்கணக்கான மக்களை இடம்பெயர்த்து நாட்டில் பரவலான அழிவை ஏற்படுத்தியதும் குறிப்பிடத்தக்கது. தெற்கு சூடான் துருப்புக்களை வெளியேற்ற முன்னர் ஐக்கிய நாடுகள் சபையின் ஹெலிகாப்டர் வெள்ளிக்கிழமை வடக்கு நகரமான நசீரில் துப்பாக்கிச் சூட்டில் சிக்கியதாக அங்குள்ள ஐநா தூதரகம் தெரிவித்துள்ளது. இதன் விளைவாக ஒரு குழு உறுப்பினர் மற்றும் ஒரு ஜெனரல் உட்பட பல வீரர்கள் கொல்லப்பட்டனர். தேசிய படைகளுக்கும் வெள்ளை இராணுவ போராளிகளுக்கும் இடையே நசரில் ஏற்பட்ட கடுமையான மோதல்களை தொடர்ந்து ஐநா குழுவினர் வீரர்களை விமானத்தில் ஏற்றிச் செல்ல முயன்றனர். இந்த குழுவை ஜனாதிபதி சால்வா கிரீன் அரசாங்கம் தனது போட்டியாளரும் முதல் துணைத் தலைவருமான டெக் மஜாருக்கு விசுவாசமான படைகளுடன் இணைத்துள்ளது. இந்த தாக்குதல் முற்றிலும் வெறுக்கத்தக்கது மற்றும் சர்வதேச மட்டத்தின் கீழ் ஒரு போர்க்குற்றமாக இருக்கலாம் என்று தெற்கு சூடானில் உள்ள ஐநா தூதரகத்தின் தலைவர் நிக்கோலஸ் கேசம் கூறினார். நாங்கள் பிரித்தெடுக்க முயற்சித்தவர்களை கொன்றதற்கும் நாங்கள் வருந்துகிறோம். குறிப்பாக பாதுகாப்பான பாதைக்கான உத்தரவாதங்கள் பெறப்பட்ட போது பொறுப்பானவர்களை கண்டறிந்து அவர்களை பொறுப்பேற்க விசாரணை நடத்த வேண்டும் என்று யுஎன்எஸ் மிஸ் வலியுறுத்துகிறது. இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு அதிகாரிகள் மசூதிக்குள் நுழைவதை தடுக்க விதித்த கடுமையான இராணுவ நடவடிக்கைகளுக்கு மத்தியில் ஆயிரக்கணக்கான பாலஸ்தீனியர்கள் அல்-அக்ஸா மசூதியில் புனித ரமலான் மாதத்தின் முதல் வெள்ளிக்கிழமை தொழுகையை நேற்று நிறைவேற்றினர். ஜெருசலமேயில் உள்ள இஸ்லாமிய அறக்கட்டளை துறை அல்-அக்ஸா மசூதியில் வெள்ளிக்கிழமை தொழுகையில் சுமார் தொண்ணூறாயிரம் பேர் கலந்து கொண்டதாக மதிப்பிட்டுள்ளது. மசூதிக்கு செல்லும் இராணுவ சோதனை சாவடிகளை சுற்றி ஆக்கிரமிப்பு படைகள் பெருமளவில் நிறுத்தப்பட்டிருந்தன. இதனால் மேற்கு கரையிலிருந்து ஏராளமான வழிபாட்டாளர்கள் உள்ளே நுழைந்து தாங்கள் தனிப்பட்ட அடையாள அட்டைகளை சரிபார்ப்பதை தடுத்தனர். கூடுதலாக ஆயிரக்கணக்கான இஸ்ரேலிய காவல்துறை அதிகாரிகள் பழைய ஜெருசலேம் நகரத்தின் சந்துகளிலும் அல்-அக்ஸா மசூதியை சுற்றிலும் அதன் வாயில்களிலும் நிறுத்தப்பட்டனர். ஈரானின் அணுசக்தி திட்டத்தை சுற்றியுள்ள சூழ்நிலையை தீர்ப்பதற்கான சர்வதேச முயற்சிகள் குறித்து ரஷ்ய துணை வெளியுறவு அமைச்சர் ஜெர்ஜி ரியாப்கோவ் வெள்ளிக்கிழமை ஈரானிய தூதர் காஷம் ஜலாலியுடன் விவாதித்துள்ளதாக ரஷ்ய வெளியுறவு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. அவர்களின் சந்திப்பு வியாழக்கிழமை நடந்துள்ளதாக அது தெரிவித்துள்ளது. தெஹ்ரானின் அணுசக்தி திட்டம் மற்றும் பிராந்திய அமெரிக்க எதிர்ப்பு பிரதிநிதிகளுக்கு அதன் ஆதரவு உள்ளிட்ட பல்வேறு பிரச்சினைகள் குறித்து ஈரானுடன் தொடர்பு கொள்வதில் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பின் நிர்வாகத்திற்கு உதவ ரஷ்யா ஒப்புக்கொண்டதாக ப்ளூம்பெர்க் செவ்வாயன்று செய்தி வெளியிட்டுள்ளது.
சிரியாவின் முன்னாள் ஜனாதிபதி பஷார் அல் அசாத் மற்றும் அவரது பரிவாரங்களின் சொத்துக்களை மேலும் முடக்க முடிவு செய்துள்ளதாக சுவிட்சர்லாந்தின் கூட்டாட்சி கவுன்சில் தெரிவித்துள்ளது. உக்ரைனுக்கும் ரஷ்யாவிற்கும் இடையிலான விரோதங்களை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான அமைதி கட்டமைப்பை நிறுவுவதற்கான சர்வதேச முயற்சிகளின் ஒரு பகுதியாக அடுத்த வாரம் ஜெட்டாவில் அமெரிக்காவிற்கும் உக்ரைனுக்கும் இடையிலான வரவிருக்கும் சந்திப்பை நடத்துவதற்கான அழைப்பை சவுதி அரேபியா வரவேற்றுள்ளது. உக்ரைனில் நீடித்த அமைதியை பாதுகாப்பதை நோக்கமாக கொண்ட உரையாடல் மற்றும் ராஜதந்திர முயற்சிகளை எளிதாக்குவதில் ராஜ்யத்தின் உறுதிப்பாட்டை சவுதி வெளியுறவு அமைச்சகம் மீண்டும் உறுதிப்படுத்தியுள்ளது. கடந்த மூன்று ஆண்டுகளில் மோதலை தீர்ப்பதில் கவனம் செலுத்தும் ஏராளமான கூட்டங்களை நடத்துவதில் சவுதி அரேபியா முக்கிய பங்கு வகித்துள்ளது. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பின் சிறப்பு தூதர் ஸ்டீவ் விட்காப் வியாழக்கிழமை உக்ரைன் அதிகாரிகளுடன் சந்திப்பை ஒருங்கிணைக்க விவாதங்கள் நடந்து வருவதாக உறுதிப்படுத்தினார். வெள்ளை மாளிகையில் பேசிய விட்காப், அமைதி ஒப்பந்தம் மற்றும் ஆரம்ப போர் நிறுத்தத்திற்கான கட்டமைப்பை நிறுவுவதற்கான பரந்த பேச்சுவார்த்தைகளின் ஒரு பகுதியாக ரியாத் என்று கூறினார். உக்ரைனியர்களுடன் ஒரு சந்திப்பை ஒருங்கிணைக்க நாங்கள் இப்போது விவாதங்களில் ஈடுபட்டுள்ளோம் என்றும் விட்காப் செய்தியாளர்களிடம் குறிப்பிட்டுள்ளார். உக்ரைனுக்கும் ரஷ்யாவிற்கும் இடையே ஒரு நிலையான அமைதி ஒப்பந்தத்திற்கான அடித்தளத்தை உருவாக்குவதே இதன் நோக்கம் என்றும் கூறியுள்ளார். இந்த உத்வேகத்தை அதிகரிக்கும் வகையில் சவுதி பட்டத்து இளவரசர் மற்றும் பிரதமர் முகமது பின் சல்மானுடனான சந்திப்பிற்காக திங்களன்று சவுதி அரேபியாவுக்கு செல்வதாக ஜெலன்ஸ்கி வியாழக்கிழமை அறிவித்துள்ளார். அடுத்த வாரம் திங்கட்கிழமை சவுதி அரேபியாவுக்கு எனது பயணம் பட்டத்து இளவரசரை சந்திக்க திட்டமிடப்பட்டுள்ளது என்று ஜெலன்ஸ்கி தனது எக்ஸ் கணக்கில் வெளியிடப்பட்ட அறிக்கையில் கூறினார். அதன் பிறகு எங்கள் அமெரிக்க கூட்டாளிகளுடன் இணைந்து பணியாற்ற எனது குழு சவுதி அரேபியாவில் இருக்கும் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். பிப்ரவரி இருபத்தி எட்டு அன்று வெள்ளை மாளிகையில் ட்ரம்புக்கும் உக்ரைனிய ஜனாதிபதிக்கும் இடையே ஏற்பட்ட பதற்றமான பரிமாற்றத்தை தொடர்ந்து இந்த ராஜதந்திர வளர்ச்சி ஏற்பட்டுள்ளது. உராய்வு இருந்த போதிலும் இரு தரப்பினரும் பேச்சுவார்த்தைகளை மீண்டும் தொடங்கியுள்ளனர். இதில் உக்ரைனின் கனிம வளங்கள் தொடர்பான வருவாய் பகிர்வு ஒப்பந்தம் குறித்த விவாதங்கள் அடங்கும் எனவும் குறிப்பிட்டுள்ளார். இத்துடன் இன்றைய உலக முக்கிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Akilam Media வுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.